வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க அயர்லாந்து, நார்வே மற்றும் ஸ்பெயின் நாடுகள் முடிவு. பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கும் முடிவு வரலாற்று சிறப்புமிக்கது என்றார் அயர்லாந்து பிரதமர் சிம்சன் ஹாரி. தூதர்களை திரும்ப பெற இஸ்ரேல் முடிவு. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரம் ரோட்டுப்புதூர் கிராமத்தைச் சார்ந்த விவசாயி கருப்புசாமி ரஞ்சிதம் தம்பதியின் மகள் காவியஸ்ரீ 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 499 மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளார். அவருக்கு kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ER ereswaran MLA அவர்கள் தொலைபேசி மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் அருள், விவசாய அணி செயலாளர் குப்புசாமி, ராசு மற்றும் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து நினைவு பரிசு அளித்து பாராட்டினர். 5 நாட்களுக்கு கடுமையான வெப்பம் நிலவும் என்பதால் டெல்லி, ராஜஸ்தான், பஞ்சாப், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல வட மாநிலங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை அளிக்கப்பட்டிருக்கிறது. கடுமையான வெப்பம் காரணமாக வெப்பநிலை 47 டிகிரி செல்சியஸை தாண்டக்கூடும் என்றும், இதேபோல் மத்திய பிரதேசத்தின் வடக்கு பகுதிகளுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கையை அளித்திருக்கிறது இந்திய வானிலை ஆய்வு மையம். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி ஆகிய 4 மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்பு. திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், நெல்லை, தென்காசி உள்ளிட்ட 21 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். 2023-24 ஆண்டில் மத்திய அரசுக்கு ரூபாய் 2,10,874 கோடி நிதியை இந்திய ரிசர்வ் வங்கி வழங்க ஒப்புதல். ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்திகாந்த் தாஸ் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நிதி வழங்க ஒப்புதல். கடந்த ஆண்டு ரூபாய் 87,000 கோடியை மத்திய அரசுக்கு இந்திய ரிசர்வ் வங்கி வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. PVR INOX நிறுவனம் 2023-24 நிதியாண்டில் தின்பண்டங்கள் மற்றும் குளிர்பானங்கள் விற்பனை மூலம் மட்டும் சுமார் 2000 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளதாக தகவல். அதானி ஊழலில் ED, CBI, ID அமைப்பு அமைதியாக இருக்க எத்தனை டெம்போக்கள் பயன்படுத்தப்பட்டன? தரம் குறைந்த நிலக்கரியை அதானி 3 மடங்கு அதிக விலையில் விற்று ஊழல் செய்திருக்கிறார். அதிக விலையில் நிலக்கரியை விற்றதால் பல ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடித்துள்ளார். தனியார் செய்தித்தாள் கட்டுரையை பகிர்ந்து காங்கிரஸ் MP ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில் விமர்சனம். நேபாள மலையேற்ற வீரர் கமி ரீட்டா ஷெர்பா 30வது முறையாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி உலக சாதனை. சுற்றுலா பயணிகள் எவரெஸ்ட் சிகரத்தை அடைய ஒருவருக்கு 30 லட்சம் ரூபாய் முதல் 70 லட்சம் ரூபாய் வரை செலவிட வேண்டியுள்ளதாக தகவல்.
சென்னையில் மாட்டுத் தொழுவங்களுக்கு உரிமம் கட்டாயம் என்ற புதிய விதி ஜூன் முதல் அமலுக்கு வருவதாக தகவல். போதிய இடமும் தொழுவமும் இல்லாமல் வளர்ப்பதால் தான் தெருக்களில் மாடுகள் சுற்றித் திரிய நேர்கிறது. இது பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் அசம்பாவிதத்தை ஏற்படுத்துகிறது. இதனால் மாட்டின் உரிமையாளர்கள் மாநகராட்சி மண்டல அலுவலகத்தில் விண்ணப்பித்து உரிமம் பெற வேண்டி சென்னை மாநகராட்சி அறிவுறுத்தியுள்ளது. கன்னியாகுமரியில் பெய்து வரும் கனமழை காரணமாக அடுத்த அறிவிப்பு வரும் வரை விவேகானந்தர் மண்டபத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. படகு சேவையையும் ரத்து செய்து தமிழ்நாடு பூம்புகார் கப்பல் நிர்வாகம் அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.